zephaniah தீர்க்கதரிசியின் புத்தகம். யூதாவின் தென்திசை ராஜ்யத்தின் கடைசி காலகட்டத்தில் zephaniah வாழ்ந்து வந்தார். எப்பொழுது என்றால் விக்கிரகங்களை அகற்றி தேவாலயத்தை மீட்டெடுத்து இஸ்ரவேலின் தேவனை மட்டுமே ஆராதிப்பதன் மூலமாக ராஜாவாகிய யோசியா தேசத்தில் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்த முயன்றபோதுதான். ஆனா இஸ்ரவேல் வெகு தூரத்திற்கு சென்றுவிட்டது. பிற தெய்வங்களை ஆராதிப்பது என்பது ஜனங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவும் வேரூன்றி இருந்தது. மற்றும் யோசியாவின் பெருமையானது எருசலேம் பாபிலோனுடன் மோதும்படியாக தீர்மானித்த போது அவரை போர்க்களத்தில் ஒரு துயரமான மரணத்திற்கு கொண்டு சென்று நிறைவு பெற்றது. இவையெல்லாம் நடக்கப் போவதை zephaniah அறிந்திருந்தார். பல ஆண்டுகளாக அவர் எருசலேமின் தலைவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து வந்தார். மற்றும் இந்த சின்ன புத்தகம் அவரது செய்தியை சுருக்கமாக சொல்லும் கவிதைகளின் தொகுப்பாகும். இது மூன்று முக்கிய பகுதிகளை கொண்டதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதல் பகுதி யூதா மற்றும் எருசலேமின் மீது வருகின்ற கர்த்தருடைய நியாய தீர்ப்பின் மேல் கவனம் செலுத்துது. இரண்டாவது பகுதி தேசங்கள் மற்றும் மறுபடியும் எருசலேம் மீதான கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நாளை பற்றியது. மூன்றாவது பகுதி கர்த்தருடைய நியாய தீர்ப்பின் மறுபக்கத்தில் தேசங்களுக்கும் எருசலேமுக்கும் இருக்கும் நம்பிக்கையை ஆராயுது. முதல் பகுதி ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தின் அதிர்ச்சியூட்டும் தலைகீழான திருப்பத்தோடு ஆரம்பமாகுது. தேவனுடைய நல்ல சீரமைக்கப்பட்ட ஒழுங்கான உலகம் மீண்டும் சீர்கெட்ட மற்றும் இருள் ஒழுங்கற்ற நிலைக்கு செல்வதால் மறுபடியும் வாழ முடியாத இடமாக ஆகிவிட்டது. நீங்க தொடர்ந்து படிக்கும்போது எருசலேமின் உலகம் எப்படி முடிவுக்கு வரப்போகிறது என்பதை விவரிக்க zephaniah இந்த வல்லமையான கவிதை சித்திரங்கள் அனைத்தையும் பயன்படுத்துகிறார் என்பதை நீங்க புரிஞ்சு கொள்வீங்க. கானானியர்களின் தெய்வங்களை வணங்குவதற்காக உருவாக்கப்படும் தேசத்தினுடைய எல்லா ஸ்தலங்களும் அழிக்கப்படும். அநீதியை செய்த எல்லா தலைவர்களும் மோசமான கடன் கொடுக்கப்பட்டு மற்றும் கடன் பெறப்பட்ட பொருளாதார மையங்கள் அனைத்தும் பட்டணத்தின் சுவர்களோடு சேர்த்து அழிக்கப்பட்டு போகும். என்ன நடக்கப் போகிறது என்பதன் முக்கியத்துவத்தை காண்பிப்பதற்காக zephaniah கிட்டத்தட்ட வெளிப்படுத்தலின் வடிவங்களை பயன்படுத்துறாரு. இவை அனைத்தும் எருசலேமை வெளியேற்றுவதற்காக வரப்போகின்ற ஒரு பெரிய சேனையை குறிக்குது. இப்போ இந்த தீர்ப்பை கொண்டு வர தேவன் யாருடைய சேனையை பயன்படுத்தப் போகிறார்? zephaniah இதை குறிப்பிடவில்லை என்பது சுவாரஸ்யமானது. இப்போ மற்ற தீர்க்கதரிசிகளான மீகா அல்லது ஆபகூக்கிடமிருந்து அது பாபிலோன் தான் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனா zephaniah அதை குறிப்பிடவில்லை. ஏன்னா நகரத்தின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியை திட்டமிடுவதில் தேவனுடைய பங்கை அவர் முக்கியப்படுத்த விரும்புறாரு. உண்மையிலேயே அதுதான் செப்பனியாவுக்கு நம்பிக்கையை தருது. இப்போ எருசலேம் ஒட்டுமொத்தமாக அதன் தலைவிதியை தவிர்க்க முடியாது என்பதல்ல. ஆனா முதல் பகுதியின் கடைசி கவிதையில எருசலேமில் கர்த்தரை தேடும் யாராகிலும் ஒருவர் உண்டா என்று அவர் தேடுகிறார். மேலும் மனம் திரும்புவதனால் காப்பாற்றப்படக்கூடிய உண்மையுள்ள மீதமுள்ளவர்களை இவைகள் உருவாக்குகிறது என்று அவர் சொல்றாரு.
இரண்டாவது பகுதியில யூதாவை சுற்றியுள்ள தேசங்களான பெலிஸ்தியர்கள் மற்றும் மோவாபியர்கள், அம்மோனியர்கள் மற்றும் அசீரியர்களையும் சேர்த்து கொள்ளும்படியாக செப்பனியா தனது கவனத்தை விரிவுபடுத்துறாரு. அவர் அவர்கள் எல்லாரையும் அவர்களுடைய ஊழல், வன்முறை மற்றும் ஆணவத்திற்காக குற்றம் சாட்டுறாரு. மேலும் அவர்கள் அனைவரும் பாபிலோனால் விழுந்து போவார்கள் என்று அவர் முன்னறிவிக்கிறார். மற்றும் அதிர்ச்சியானது என்னன்னா, இந்த பகுதியில கவனம் செலுத்தப்படுற கடைசி ஜனக்கூட்டம் எருசலேமில் உள்ள இஸ்ரவேலர்கள் தான். இஸ்ரவேலின் தலைவர்களும் தீர்க்கதரிசிகளும் ஆசாரியர்களும் மிகவும் ஊழல் நிறைந்தவர்களாகவும் வன்முறையாளர்களாகவும் இருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் அவர்கள் அவர்களுடைய தேவனிடமிருந்து வெகு தூரம் விலகி போனதால தேவன் தம்முடைய ஜனங்களை கூட இனி ஒருபோதும் அடையாளம் கண்டு கொள்ளப் போவதில்லை என்பது போல தெரிகிறது. எனவே இந்த பகுதி தேவனுடைய கடைசி தீர்மானத்தோடு முடியுது. அவர் எருசலேம் உட்பட எல்லா ஜாதிகளை கூட்டி சேர்த்து என் சினமாகிய உக்கிர கோபத்தை எல்லாம் அவர்கள் மேல் சொரியும்படி தீர்மானித்தேன் என்று சொல்றாரு. தேவனுடைய நீதி தேசத்திலிருந்து தீமையை விழுங்கும் ஒரு பட்சிக்கிற அக்கினியா மாறுது. அது உண்மையிலேயே தீவிரமானது. ஆகவே புத்தகத்தின் கடைசி பகுதிக்கு நம்மை கொண்டு செல்லும் பின்வருகின்ற வரியானது முழுவதும் ஆச்சரியமாக இருக்கிறது. தெய்வீக நியாயத்தீர்ப்பின் இந்த பற்றியெறியும் அக்கினி ஜனங்களை அழிப்பதில் நோக்கமாக இல்லை என்பதை நாம் அறிகிறோம். மாறாக எருசலேம் உள்ளிட்ட தேசங்களை சுத்திகரிப்பதே இதன் நோக்கமாகும். இந்த பகுதியானது முரட்டாட்டமான தேசங்களை தேவன் குணமாக்கி ஒரு ஒருங்கிணைந்த குடும்பமாக மாற்றப்போவதாகவும், சுத்திகரிக்கப்பட்ட பின்பு அவர்கள் தங்களுடைய தீமையிலிருந்து விலகி கர்த்தருடைய நாமத்தை அழைக்கப் போகிறார்கள் என்றும் தேவன் சொல்வதாக ஆரம்பமாகுது. இந்த சாயல்கள் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல ஆபிரகாமுக்கு தேவன் அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்படுதலை சுட்டிக்காட்டுகின்றன. அது தேசங்களையும் எருசலேமையும் ஆசீர்வதிக்க தேவன் ஒரு வழியை உண்டாக்குவார் என்பதே. புத்தகத்தின் முடிவில் தேசங்கள் மத்தியில் பட்டணம் மீட்கப்படுவதில் கவனம் செலுத்துது. தேவனுடைய பிரசன்னம் மீட்கப்பட்ட பட்டணத்திலும் அதோடு கூட தாழ்மையாயிருந்து தேவனுடைய இரக்கத்தினால் மறுரூபமாக்கப்பட்ட அந்த விசுவாசமுள்ள மீதமுள்ள ஜனங்களிடத்திலும் இருக்கு. மேலும் அவர்கள் பாடவும் கலிகூறவும் அழைக்கப்படுகிறார்கள். அதோடு இந்த இடத்தில் தேவன் பாடுவதற்கு விரும்புகிற ஒரு கவிஞர் போல இருக்கிறார் என்றும் நமக்கு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் களி கூறுவார் என்று zephaniah சொல்றாரு. புத்தகத்தின் முடிவு கவிதை தேவன் புறக்கணிக்கப்பட்டவர்கள், ஏழைகள் மற்றும் நொறுக்கப்பட்டவர்களை தம்முடைய குடும்பத்தில் சேர்த்துக் கொள்வது பற்றிய மிக வல்லமையான சாயல்களுடன் முடியுது. இங்குதான் அவர் அவர்களை கனத்திற்குரிய இடத்திற்கு உயர்த்துறாரு. இப்படித்தான் இந்த புத்தகம் முடியுது. செப்பனியாவின் இந்த சிறிய புத்தகத்துல தீர்க்கதரிசிகளில் எங்கும் நீங்கள் காணக்கூடிய தேவனின் நீதி மற்றும் அன்பின் மிக தீவிரமான சில சாயல்கள் உள்ளன. தேவனது நீதியானது மனித தீமையின் பயங்கரம் மற்றும் வன்முறையிலிருந்து அவரது உலகத்தை பாதுகாத்து மீட்பதற்கான அவரது ஆர்வத்தை குறிக்கிறது. மனிதர்கள் மற்றவர்களுக்கும் மற்றும் தேவனுடைய உலகத்திற்கும் செய்யும் கொடூரமான காரியங்களை தேவன் பொறுத்து கொள்ள மாட்டார். ஆனா அவர் இந்த நீதியை கொண்டு வருவது ஏனென்றால் மீட்டெடுப்பதற்காகவும் அவருடைய அன்பின் நிமித்தமாக மக்கள் பாதுகாப்பினாலும் சமாதானத்தினாலும் செழித்து வளரக்கூடிய ஒரு உலகத்தை உருவாக்குவதற்காகவுமே. ஆகவே தேவனுடைய குணாதிசயத்தின் இந்த இரண்டு அம்சங்களான அவருடைய நீதி மற்றும் அவருடைய அன்பு ஆகியவற்றை பற்றிக்கொள்ள செப்பனியா நம்மை கட்டாயப்படுத்துகிறாரு மற்றும் நாம் அவைகளை மேலும் அறிந்து கொள்வதை அவர் விரும்புகிறார். அவைகள் நம்முடைய உலகத்தின் எதிர்கால நம்பிக்கையை உள்ளடக்கியுள்ளது. இதுவே செப்பனியா புத்தகமாகும்.